கண்டிப்பாக முடியும். இது ஒட்டுமொத்தமாக என்னாலே உங்களால் மட்டும் முடியாது. நம்ம எல்லாமே ஒரு சொசைட்டி நம்மளால தான் ஃபார்ம் பண்ணுறோம். நம்ம தானே வந்து ஒரு சமுதாயத்தை உருவாக்குறோம். ஸோ அந்த சமுதாயத்தில் நம்மளுடைய நோக்கம் என்ன இருக்குது, என்ன மாதிரி ஒரு சமுதாயத்தை நாளைக்கு நம்ம வளர பசங்களுக்கு கொடுக்க போகிறோம், அதுதான் நோக்கி நம்ம எல்லாரும் அதில் வந்து பாடுபடணும்னா தவிர ஒரு ஆட்சி, ஒரு அமைச்சர், இல்லை முதலமைச்சர், இல்லை பிரதமர், இல்லை குறிப்பிட்டு நீங்கள் நான் மகளிர் ஆணையம் அப்படியெல்லாம் நீங்கள் வந்து பிரித்து பார்க்கவே கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு சமுதாயத்தை உருவாக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்மளாலே இந்த சமுதாயத்துக்கு எந்த ஒரு மாற்றங்கள் கொண்டு வர முடியும், அதுதான் பார்க்கணும்.
பெண்கள் பாதுகாப்பான சட்டம் வந்து தமிழகத்துல முழுமையா செயல்படுது மேடம்.
பள்ளியிலுமே பாதுகாப்பு இல்லாம இருக்கு மேடம்.
என்னங்க
பெண்கள் பாதுகாப்பான சட்டங்கள் வந்து முழுமையா செயல்படுது.
politics இங்கே பேச மாட்டேன் நான். இப்போ இது எது சொன்னாலும் அது திமுகக்கு எதிராக தான் இருக்கும்.
பாதுகாப்பு சட்டம் தானே கேட்குறேன், அரசியல் கிடையாது.
பாதுகாப்பு சட்டம் இருந்தாலும் நீங்க திமுக ஆட்சி தானே இருக்கு இல்லையா? பாதுகாப்பு சட்டம்னா யாருக்கு அடிப்படையில் வருது? பாதுகாப்பு சட்டம் நேரடியாக உங்களுக்கு சிஎம்க்கு கீழே தானே வருது. ஸோ எது பேசினாலும் அவருக்கு எதிராக பேச வேண்டியது சூழ்நிலை. இந்த நேரத்தில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் இருக்கும்போது என்ன விமர்சிக்கணும் அப்படி நான் பேசிக்கிறேன்.
இல்ல, பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லாம இருக்கு மேடம். ஆசிரியர்கள்லாம் வந்து ஒரு இருக்காங்க, அதுதான் ஒரு விஷயம்.
இல்லை அதுதான் சொல்றேன், அவங்களுடைய மைண்ட் செட் படிச்சவங்க சொல்றோம். மாதா பிதா குரு தெய்வம் எப்பவுமே நான் சொல்வேன். ஸோ மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். ஆனா தெய்வமே வந்து இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடக்கும்போது யார் நம்புறதுன்னு தெரிய மாட்டேங்குது. பெண்கள் வந்து இன்னைக்கு குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது நமக்கு வந்து ஐயோ குழந்தைங்க திரும்பி வருவாங்களா, சேஃபா இருப்பாங்களா, அவங்களுக்கு ஏதோ இந்த மாதிரி ஒரு வன்கொடுமைகள் நடக்கலையேன்னா நம்ம வந்து ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஒரு ஒரு பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பயம் போக்குறதுக்காக நம்மளால என்ன செய்ய முடியும்? நியூஸ் வெளியில வரணும், பாசிட்டிவ் நியூஸ் வரணும். நெகட்டிவ் நியூஸ் மட்டும்தான் ஒரு நியூஸ் இருக்கக்கூடாது. உண்மையில சொல்ல போனா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எல்லாரும், உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய கடமை இருக்கு. ஏன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கும் இருக்கு. பாசிட்டிவ் நியூஸ், அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். நெகட்டிவ் நியூஸ்னா தயவு செஞ்சு அது மறுபடியும் ஒரு கட்சியில பிராக்கெட் பண்ணிட்டு நீங்க போடாதீங்க. பெண்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனைனா அது மட்டும்தான் பெருசா போடுங்கன்னா தவிர பாலிடிக்ஸ்ல பிராக்கெட் பண்ணிட்டு போடாதீங்க.
உங்களுடைய அட்வைஸ் என்னவா இருக்கு பெண்களுக்கு?
அட்வைஸ் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பெண்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான், அவங்க வந்து பாதுகாப்புனா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனையை நடக்கும்போது அவங்க போல்டாக வெளியில வந்து பேசணும்.
எப்படி இருக்கணும் பாதுகாப்பா?
ஒரு எங்க இருந்தாலும் அந்த பேசணும். அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினாதான் அந்த நேரத்துக்கு அந்த மனிதனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். நீங்க 10 வருடங்கள் கழிச்சு பேசுனீங்கன்னா அது தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. ஸோ நடந்த சம்பவம் உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டோம். முதல் கேள்விகள் பெண்கள் பயப்படுறதுக்கு காரணமே வந்து எல்லாரும் திரும்பி அந்த பெண்ணை பார்த்து விரல் நீட்டுவாங்க. நீ என்ன பண்ண, நீ என்ன பேசுன, நீ எதுக்காக அங்க போன, அந்த நேரத்துல உனக்கு என்ன வேலை, அந்த பையன் கூட நீ எதுக்கு போன, இந்த கேள்விகள் பெண்கள் பார்த்து தான் வரும்னா தவிர அந்த அந்த எப்போ இந்த கேள்விகள் நிறுத்துறாங்களோ அன்னைக்கு பெண்கள் தைரியமா வெளியில வருவாங்க.